கோரளைப்பற்று மேற்கு ஓட்டமாவடி பிரதேச சபை பிரதேச செயலகம் எல்லாத்திலையும் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லார கவனத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயத்தை நான் கண்ணுக்கு கொண்டு வரேன். என்னன்னு சொன்னால், மஜ்மா நகர் இருக்குது தானே, அதாவது சூடுபத்திரசேன் ஏரியா இருக்குது தானே, அந்த ஏரியாக்குள்ளே இந்த ரோட்டு வந்து இப்படி தான் இருக்குது. சரியா? இந்த ரோடு இப்படி இருக்கிறதால இந்த ரோட்டில் ஒரு ஆட்டோ போய்க்கொள்ள இயலாது. இங்கே பாருங்கள், இந்த இப்போ இப்போ ஆட்டோவில் நான் வந்தேன், ஒரு கொஞ்சத்தில் இந்த ஆட்டோ பிறண்டு இருக்கு. சரியா? இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. இங்கே ஊருக்குள்ளே இருக்கிற மக்கள் யாருக்கும் தைரியமும் இல்லை, இந்த ஊருக்குள்ள இருக்கிற மக்கள் யாருக்கும் உணர்வும் இல்லை. அதனால் எனக்கு தேசப்பற்று இருக்குது, எனக்கு இந்த உணர்வு இருக்குது. அந்த உணர்வின் காரணமாக நான் உங்களுக்கு இந்த விஷயத்தை முன் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஆட்டோ வந்து இவிடுத்து சறுக்கி, நான் ஒரு கேன்சர் பேஷண்ட், என்னோட ஒய்ஃப், சரியா, அவங்களை ஏற்றி கொண்டு வர டைமில் இந்த இது பிறண்டு போகிறதுக்கு இங்கே உள்ள ஆட்கள்கிட்ட எத்தனையோ பேர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன், இதை பற்றி கதைப்போம் வாங்க வாங்கண்டு. யாருமே வரல. நமக்கு என்ன தேவை, அவங்க செய்வாங்க அவங்க செய்வாங்கன்னு இருந்தாங்க. இந்த ரோட்டு இப்படி கிடக்கிற காரணத்தினால இந்த ஏரியாக்குள்ளே போக இல்லாமல் இருக்குது. தயவு செய்து இந்த பார்க்குற அதிகாரிகள் எல்லோருமே கரு கருத்தில் கொண்டு இந்த ரோட்டுக்கு நீங்கள் ரோ இது ரோட்டுக்கு இந்த கிரவல் போடையும் இல்லை, எதுவுமே போடலை. இந்த வீட்டு திட்டம் வந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த வீட்டு திட்டத்தில் ஐம்பது வீடு இருக்குது. ஐம்பது வீட்டுலேயும் ஆட்கள் இல்லை, இருபது இருபத்தி ரெண்டு வீட்டில் மட்டும்தான் ஆட்கள் இருக்குது. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பேர்லையும் அதிகமாக இப்போ எனக்கும் இங்கே சொந்தமான வீடு இல்லை, எனக்கு வாழ்கிறதுக்கு கூட சொந்தமான வீடு இல்லை. அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் வேறொரு ஆள்ற வீட்டில் இருக்கிறேன். மற்றவங்களுக்கெல்லாம் வீடு இருக்குது, வீடு இருக்கிறவங்களுக்கு தான் நிறைய பேருக்கு வீடு கொடுப்பட்டிருக்குது. அந்த காரணத்தினால தயவு செய்து இந்த ரோட்டையும் கவனிக்காமல் விட்டுருக்குறாங்க. தயவு செய்து மக்கள் கவனத்தில் கொண்டு, இந்த அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு, நான் யாரையும் தாக்கணுன்றதுக்காக வேண்டி சொல்ல இல்லை. இதை எத்தனையோ தடவை நான் நிறைய பேர்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். பாப்பம் பாப்போம்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஊரில் உள்ள மக்கள் யாருக்குமே இந்த இதை பற்றி பேசுவோம்ன்ற உணர்வே கிடையாது. தான் உழைச்சிட்டு அன்றைக்கு அந் தன்னோட வாழ்க்கையை நம்ம அப்படியே கொண்டு போனால் போதும் அப்படின்ற மாதிரி நிலைமையெல்லாம் இருக்கிறாங்க. எனவே எனக்கு வருத்தம் இருக்குது, இந்த இந்த சமூகத்தின் மீது எனக்கு வருத்தம் இருக்குது. என்னெண்டா என்ன என்ன அல்ல அப்படி தான் படைச்சி போட்டான் போல கிடக்குது. என்னெண்டா எங்கேயாவது அநியாயம் நடந்தால் அதை சொல்லணுன்ற ஒரு எண்ணம் ஒன்று எனக்குள்ளே இருக்குது. இது சில பேருக்கு வந்துட்டு நான் செய்கிறது தவறு மாதிரி விளங்குது. ஆனால் நான் தவறு செய்யலை, உண்மையை பேசுகிறேன், சத்தியத்தை பேசுகிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நான் என் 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 ஆதங்கம் விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் ஒரு இங்கே வந்ததுல இருந்து இது இங்கே தான் எனக்கு ஓட் லிஸ்ட் கூட இருக்குது. இங்கே எனக்கு சொந்தமாக ஒரு வீடு கூட இல்லை. அப்படி இருக்க சந்தர்ப்பத்தில் வீட்டுக்கும் எத்தனை இடத்துல கடிதம் கடிதமாக கடிதம் கடிதமாக கொடுத்துருக்கிறேன், எனக்கு அதுவும் கிடைக்கல. அப்படி இருந்தும் நான் ஒரு வாடகை வீட்டில் இருந்தாலும் சமூகத்தின் மீது சரியான அக்கறை இருக்குது. அந்த அக்கறையின் காரணமாகத்தான் இந்த விஷயத்தை நான் கதைக்கிறேன். யாருமே தயவு செய்து தப்பாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு ஒன்று செய்து தாங்க. அப்படி இல்லைன்னு சொன்ன இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த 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 ஏரியாக்குள்ளே வந்துட்டு ஏதாவது வேறு கிரவல் மண்ணையாவது கொண்டு வந்து போட்டு இதை ரோட்டாக்கி தர இயலும் அப்படின்னு சொன்னால் தயவு செய்து அப்படி செய்கிறதுக்கான ஒரு வழிகளை ஏற்பாடுகளை செய்தாங்க. மிக்க நன்றி. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. பெரிய பெரிய ஆட்கள் யாராவது இருந்தீங்களா இருந்தால் உங்களால் முடிஞ்சால் இந்த மாதிரி ரோட்டுன்னு போட்டு கொடுங்க. கிரவல் கொட்டினாலே போதும். கிரவல் கொட்டுறதுக்கு எனக்கிட்ட அந்த அளவுக்கு பண வசதி இல்லை, இருந்தால் நான் செய்வேன். எனக்கிட்ட இல்லாத காரணத்தினால இந்த வீடியோ மற்றவங்களுக்கு போகணும்னு முன் வைக்கிறேன். தயவு செய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நன்றி.